கேள்வி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் டூல கேட்டு வச்சிருக்காங்க. என்ன கேள்வி? பன்னெண்டு ஆட்கள் ஒரு வேலையை முப்பத்தி ஆறு நாட்கள்ல செஞ்சு முடிப்பாங்க. அதே வேலையை பதினெட்டு நாள்ல நாட்கள்ல எத்தனை ஆ சாரி பதினெட்டு ஆட்கள் எத்தனை நாள்ல செஞ்சு முடிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நம்பரை கேர்ஃபுல்லாக போடுங்க. நம்பரை மாற்றிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கரெக்டாக போடாலும் தப்பாக தான் வரும். சரிங்களா? அப்போ பாருங்க, பன்னெண்டு பேர் ஒரு வீடு கட்டுறாங்கன்னா முப்பத்தி ஆறு நாளில் முடிஞ்சிடும். சரிங்களா? சரி, அப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த பன்னெண்டை நான் பதினெட்டாக அதிகரிக்கிறேன். ஆட்கள் தான், கரெக்டா? ஸோ அப்போது பன்னெண்டு பேர் இருந்ததை நான் பதினெட்டாக அதிகரிச்சா அந்த வேலை எத்தனை நாளில் முடியும்னு கேள்வி கேட்டிருக்காங்க. நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். நான் போட்ட பொசிஷன்லாம் உங்களுக்கு புரியுதுங்களா? புரியுதுப்பா. இப்போ நல்லா கவனிங்களேன், அப்படியே பாருங்க, ரொம்ப ஈஸி. பன்னெண்டு பேர் இருந்த இடத்துல பதினெட்டா அதிகரிச்சிருக்கேன். கரெக்டா? அப்போ பன்னெண்டு பேர் வந்தா முப்பத்தி ஆறு நாள்ல முடியும்னா பதினெட்டு பேர் அதிகமாச்சுன்னா கரெக்டா? ஏன்னா பன்னெண்டுன்றது பதினெட்டா அதிகரிச்சிருக்கு. ஆள் அதிகமாச்சுன்னா நாள் கம்மியாக முடியும். ஆமாம் தானே? அப்போ இந்த பக்கம் என்ன ஆகும்? டிகிரிஸ் ஆகும். கரெக்டா? கரெக்ட். அப்போ ஒரு பக்கம் அதிகரிக்கிற மாதிரியும் இன்னொரு பக்கம் குறையிற மாதிரியும் வந்தா உங்க கோலத்தை இப்படி போடுங்க. போட்டுட்டு எந்த வட்டத்துல எக்ஸ் இல்லையோ அதை பெருக்குங்க. பன்னெண்டுலையும் முப்பத்தி ஆறுலையும் எக்ஸ் இல்லை, அதை பெருக்கிட்டேன். எந்த வட்டத்தில் எக்ஸ் இருக்குன்னு பதினெட்டா கூட அந்த பதினெட்டை வகுத்துருங்க. இப்போ சுருகுனா ஆன்சர் அவ்வளோதான். நான் மூணாயிரத்தில் போட்டுமா? ஓர் மூணு மூணு, ஈர் மூணு ஆறு, மூணு ஒம்பது, நாலு மூணு பன்னெண்டு, ஐ மூணு பாஞ்சு, ஆறு மூணு பதினெட்டு. ஓகே, நெக்ஸ்ட்டு ஓர் ஆறு ஆறு, ஈர் ஆறு பன்னெண்டு. இங்கிட்டு ரெண்டு இருக்குது, இங்கிட்டு பன்னெண்டு இருக்குது. பன்னெண்டு ரெண்டு முறை போட்டால் இருபத்தி நாலு. இருபத்தி நாலு நாட்கள். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடடா, என்னடா இது இவ்வளோ ஈஸியாக இருக்குது.